Hi friends and viewers, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம மக்களுக்காக ஒரு 2-3 கார்களை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை முத முறை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இன்றைக்கி விற்பனைக்கு போகக்கூடிய ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா S10 variant. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இதில் dual air bag, ABS, touch screen set, automatic AC system எல்லாமே வந்துடும். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோர் மேட்டு, நல்ல சீட் கவர்லாம் போட்டு வண்டி நல்லா பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டீசலில் இது ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள். ஸோ பின்னாடி உட்காரவங்களுக்கு ரியர் ஏசி கொடுத்துருக்காங்க. காரோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% கண்டிஷனில் இருக்குங்க. பேக்கில் பாருங்கள், உங்களுக்கு rear wiper, spoiler, reverse camera, reverse sensor எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ சீட்டு வந்து சீட்டுக்காக ஸ்டிச் பண்ணுறதுக்காக கழட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எடுக்கும்போது சீட் கவர் போட்டு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட mahindra scorpio நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. ஆக்சுவலி இது ஒரு லாயர் யூஸ் பண்ண வெஹிக்கிள். மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடலு, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 25 லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 1,59,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக், AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் வியூலாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வண்டி 7 சீட்டரில். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க ஸ்கார்பியோ. இப்போ நம்ம kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 849 கோட் பண்ணியிருக்காங்க. வாங்க, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நான் எடுத்து கொடுக்குறேன். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயிலிருந்து i20ங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Asta top end variant. இது பார்த்தீங்கன்னா சேலம் ஆர்டிஓங்க. இப்போ வண்டி நீங்கள் பார்க்குறது சேலத்தில் தான் பார்க்கணும்.
வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. வண்டியோட பாடி ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அரிப்பு இல்லாமல் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கும். 9 இன்ச்சில் ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஸோ ஆட்டோ ஏசி சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கியர் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீடு மேனுவல் கியரு. இதில் உங்களுக்கு dual air bag, ABS, push button start, 4 power window, central lock எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வண்டியில் நம்ம எதிர்பார்க்கலாம். காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஃப்ளோர் மேட்டு, சீட் கவர்லாம் போட்டு நல்லா சூப்பரான ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் hatchback செக்மெண்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம எடுத்து கொடுக்கலாம். டயர் கண்டிஷன், அலாய்வீல் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு சில இடங்களில் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் பாலிஷ் போட்டு வச்சிட்டிங்கன்னா வண்டி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜின் வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கும். 18 ப்ளஸ்க்கு மேலே எதிர்பார்க்கலாம். Reverse camera, reverse sensor, spoiler எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு லோனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 lakhs வரைக்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிறவங்களுக்கு எதுவும் இல்லைங்க. நல்லா சீட் கவர் போட்டிருக்காங்க. காரில் பார்த்தீங்கன்னா துளி கூட ரஸ்ட் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஸ்டெப்னி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40% கண்டிஷனில் இருக்குங்க. டூல் கிட் எல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காங்க. இதில் உங்களுக்கு ஸ்டேரிங்கில் பாருங்கள், வாய்ஸ் மெயில் கண்ட்ரோலு, ஆடியோ கண்ட்ரோலுக்கான சிஸ்டம் இதிலே கொடுத்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,43,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டச் ஸ்க்ரீன் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 2013, 2 ஓனரு. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3.10 கேட்குறாங்க. வாங்க, நல்ல ஒரு ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததான் நம்ம 7 சீட்டரில் ஒரு நல்ல ஃபேமிலி வெஹிக்கிளுங்க, Renault lodge. வண்டி பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RXL variant.
ஸோ இன்டீரியர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு touch screen set, AC system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துடும். நல்ல சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் ஏசி வந்துடுதுங்க. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு போக ஒரு 7 பேர் தாராளமாக போகலாம் அந்த வண்டியில். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வண்டி. மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வெஹிக்கிள் இது. இது பார்த்தீங்கன்னா TN 34ங்க, சேலம் சைடு RTO. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம kallakurichiயில் பார்க்கணும் இப்போதைக்கு. இதில் டயர் கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க. அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RXL variant. நம்பரும் பாருங்கள், ஃபேன்சியாக இருக்குது. 1500. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஜென்ரலாக நம்ம ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும். எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்லாம் லைவில் தாங்க இருக்குது. ஃப்ரண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிரீலு ஃபோக்லாம்லாம் கொடுத்து நல்லா அட்டகாசமாக இருக்குங்க வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. 550 கோட் பண்ணியிருக்காங்க. வாங்க வந்து வண்டியை பாருங்கள். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.